பெரியகொண்டாபுரம் பஞ்சாயத்தில் கிணத்துக்கு அருகிலேயே பதினஞ்சு அடி தான் போர் போட்டு இதனால் கடை கிணறே இடிஞ்சிருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை. இது கேட்கறதுக்கு நாதி இல்லை. பட்டா நிலத்துக்கு உள்ளே வந்து போர்க்குழி, அரசு சுடுகாடு, முட்டுக்கல் இது. இதெல்லாம் கேட்டால் நம்ம மேலே பொய் வழக்கு. பாரு, இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். பதினஞ்சு அடி தூரம் தான் கிணத்துக்கும் போருக்கும். முப் முந்நூறு அடி தூரம் வேணும்னு சொல்லி அரசாணை சொல்லுது. அது போர் போட்டதுனால கிணறு இடிஞ்சு போச்சு. இந்த நஷ்டஈடு யார் தர்றது? மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுத்து இந்த நஷ்டஈடு வழங்கணும். வாழ்வாதாரம் பாதிக்குது, இதனால் இதை உடனடியாக நிறுத்தணும். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பெரியகொண்டாபுரம் ஊராட்சியில் இது.